நம்மெல்லாம் நினைக்கிற மாதிரி ஜெலன்ஸ்கி அவ்வளவு முட்டாள்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அதே சமயம் அறிவாளியான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அவர் ஒரு சகுனி அப்படிங்கிறத நிரூபிச்சு காட்டியிருக்காரு. எந்த அளவுக்கு அப்படின்னா அமெரிக்காவோட இறங்கி டீல் பேசுறார். எதுக்கு? நாட்டை காப்பாத்தவா? இல்லை இல்லை அவரை காப்பாத்தவா? அதுக்கு தான். ஆனால் அதை கொஞ்சம் வேற வடிவத்தில் மனுஷன் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கார். வெற்றி தோல்வி கிடைக்குமா தெரியலை, பார்ப்போமே. சகுனிக்கு என்ன வாய்ப்பு கிடைக்குது அண்ணன் அமெரிக்கா கிட்ட அப்படிங்கிறதை பொறுத்து இருந்து பார்ப்போம். அப்படி என்னையா அவர் பண்ணார்? இவர்கிட்ட என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லையே, எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஓடிப்போ அப்படின்னு தான் சொல்லிட்டாங்களே அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப இவர் சொல்றாரு அமெரிக்காவுக்கு, அதுவும் ட்ரம்ப்புக்கே சொல்றேன் அப்படின்னு சொல்லியே கோட் பண்றார். எதையுமே தரமாட்டேன்ட்டார். கனிம வளங்களை அமெரிக்காவுக்கு தர முடியாது அப்படின்ட்டாரு. தர முடியாதுங்கிறதுக்கு காரணமும் அவர் சொல்றார். என்ன காரணம் அப்படின்னா, அமெரிக்கா எங்களுக்கு கொடுத்தது பூராமே திருப்பி தர வேண்டியதே கிடையாது. திருப்பி தர வேண்டியதே இல்லாத ஒண்ணுக்கு திருப்பி குடு அப்படின்னு கேட்கறது அநியாயத்தோட உச்சம் அப்படின்ட்டாரு. அதே மாதிரி இது எல்லாம் நடக்கும்போது நானும் ட்ரம்ப்பும் பேசிக்கல, நானும் ஜோ பைடனும் பேசணும், நானும் காங்கிரஸும் பேசணும், அந்த ரெண்டு பேருக்கும் நானும் உக்ரைனும் நன்றி கடன் பட்டிருக்கு அப்படின்ட்டாரு. தெளிவா இப்ப ட்ரம்ப்புக்கு ஒரு கட்டையை போடுங்கடா குறுக்க அப்படின்னு சொல்லி அங்க உள்ள செனட்டு, காங்கிரஸ் இந்த மாதிரி ஜோ பைடனோட கட்சி ஆட்களை இங்கே உட்காந்துக்கிட்டே உக்ரைன்ல உட்காந்துக்கிட்டே கூப்பிடுறாரு. வருவாங்களா தெரில, ட்ரம்ப் அடக்கணும், உள்ளூர் அரசியல் பழிவாங்கும் படலத்தை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா வந்துதான் தீருவாங்க, அது தனக்கு சாதகமா வரும் அப்படின்னு எதிர்பார்க்கிறார். அதே மாதிரி முந்நூறு பில்லியன் ஐநூறு பில்லியன் அப்படின்னு ஏத்திக்கிட்டே போறீங்க, ஆனா என் கண் பார்வையில என் கணக்குக்கு நூறு பில்லியன் கூட வரல தெரியுமா அப்படின்ட்டாரு. சரி பரவாயில்ல, வராட்டியும் பரவாயில்ல, இங்க நம்பர்கள் எதுவும் பிரச்சனையே இல்லை. எப்படி ராஜா பிரச்சனையா இருக்கும், நீ தான் எல்லாத்தையும் ஆஃப்ஷோர்ல கொண்டு போயிட்ட, கொடுத்தவனுக்கு தான் பிரச்சனை வரும். அதே மாதிரி நீ நீ அவன் கொடுக்குறான் நீ வாங்குற, நடுவுல பலியான உக்ரைன் மக்களுக்கு தானே அந்த பிரச்சனையெல்லாம், உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா இவருக்கு அந்த நம்பர்கள் கூட பிரச்சனை இல்லையாம்மா, ஆனா அதை கடன் அப்படின்னு சொல்றதுதான் எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குது, வேதனையா இருக்கு அப்படின்ட்டாரு. நெஞ்செல்லாம் வலிக்குது, வேதனையா இருக்கு, இப்ப என்னதான் சொல்ல வர அப்படின்னா நான் கொடுக்க மாட்டேன், அதுவும் கனிம வளத்தை அநியாயமா கேக்குறீங்க, என்ன ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு உக்ரைனோட ஒரு பத்து தலைமுறையை உங்ககிட்ட அடகு வைக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. பத்து தலைமுறையெல்லாம் தேவையில்லை, பத்தே வருஷத்துல அம்புட்டையும் சுரண்டி எடுத்து போய்கிட்டே இருப்பாங்க. பத்து தலைமுறையாமா. வசனம் பேசல தலைவனை அடிச்சுக்கவே முடியாதாட்டுக்கு, பேசி பேசி தானே இந்த இடத்தையே பிடிச்சிருப்பாரு. இப்ப தெளிவா ட்ரம்ப்பை உள்ளூருக்குள்ள சீண்டவும் ஆட்கள் ரெடி பண்றாரு. எது? பைடன், பைடன் சார்ந்த கட்சி டீமை இறக்கி விடுறாரு. அதே மாதிரி அமெரிக்கா கொடுத்தது உதவி, கடன் கிடையாது. அப்படி உதவின்னு கொடுத்துப்புட்டு அதை நீ இப்ப நீ கடனா நினைச்சு செலுத்து அப்படின்னா நான் நினைக்க மாட்டேன்டா அப்படின்ட்டாரு.
அது போக அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இதை பூரா நானும் பைடன் தான் பேசணும், அக்ரிமெண்ட்லாம் இருக்கு, எடுத்து படிச்சு பார்த்துக்கங்கிற லெவல்ல எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. சும்மாவே ட்ரம்ப் குதி குதின்னு குதிப்பாரு. இப்ப பைடனை தூக்கி முன்னாடி வச்சா கேட்கவே வேணாம். அவரும் அவரோட டீமும் இவனை பேசாம கட்டி தூக்கிட்டு வந்துருவோமா அமெரிக்காவுக்கே அப்படின்னு யோசிக்க போறார்கள். ஆனா தலைவன் இவ்வளவு வேலையும் இறங்கி செய்யறான். சரி, எந்த தைரியத்துல இவர் செய்யறாரு? ஐரோப்பா பேக்கப் கொடுக்குமா? சத்தியமா கொடுக்கணும்லாம் சொல்ல முடியாது. அப்படியே கொடுத்தாலும் அமெரிக்கா டிக்கெட் கிழிச்சு கொடுத்துரும், அதை ஒன்றும் தடுக்க முடியாது. அது ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த சந்தர்ப்பத்தை எல்லாம் பயன்படுத்தி ரஷ்யாவும் டிக்கெட்டை கிழிச்சு கையில கொடுத்துரும். அப்ப யாரோட பேக்கப்ல ஆடுறாரு அப்படின்னா, எனக்கு பேக்கப் நான் தான்டா, நானே பெரிய சகுனி அப்படிங்கிற மாதிரி அடுத்த விஷயத்த ஓப்பன் பண்றாரு. என்ன அப்படின்னா, ஊரு பூரா உதவி செய்யற, இஸ்ரேலுக்கு உதவி செய்யற, சவுதி அரேபியாவுக்கு செய்யற, யூஏஇக்கு செய்யற, இதெல்லாம் திருப்பி வாங்கிட்டா இருக்க, அங்கெல்லாம் வெவ்வேறு கணக்கு ஓடுதுல, அதே மாதிரிதான் அப்படின்ட்டாரு. இப்பதான் அப்படியே பூனைக்குட்டி வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு. இஸ்ரேலுக்கு செய்யற உதவி அப்படிங்கிறது அந்த பிராந்தியத்தை அடக்கி ஆள்றதுக்கு, அதுபடி இங்க என்னை யூஸ் பண்ணிக்க அப்படின்னு சொல்றாரான்னு தெரியல. அடுத்து சவுதி அரேபியா இந்த சைடெல்லாம் போட்ட டீல் அப்படிங்கிறது, அங்க உள்ள எண்ணெய் வர்த்தகத்தை டாலர் பெட்ரோல் டாலருக்கு மாத்திக்க, மன்னர் குடும்பத்தை அமெரிக்கா பாதுகாக்கும் அப்படிங்கிறது தான். இந்த வரிகளை சொல்லிட்டு அடுத்து கோட் பண்றார். இவர் இஸ்ரேல் விவகாரத்துக்குலாம் வரல, இந்த மன்னர் குடும்பத்தை பாதுகாத்த மாதிரி என்னையும் என் குடும்பத்தையும் பாதுகாத்துக்க அப்படின்னு சொல்ல வராரு. மன்னரா கூட அறிவிச்சுட்டு போயிறேன், சிம்பிளா இருக்கும் அப்படிங்கிறதையும் கோட் பண்றாரு. அதாவது அவரோட சாராம்சம், நேரடியா வார்த்தைகளை மனுஷன் போடல. இந்த மாதிரி பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக கனிம வளங்களை பத்தி பேசலாம். ஆனா இல்லாத ஒண்ணு, கொடுக்காத ஒண்ணுக்காக பேச கூப்பிட்டா நான் வரவும் மாட்டேன் தரவும் மாட்டேன் அப்படின்னு சிம்பிளா சொல்லிட்டாரு. அப்ப பெட்ரோ டாலர் மாதிரி ஒரு ஸ்கீமை உக்ரைனோட கனிம வளத்துக்கு கொடுக்குற மாதிரி கனிம வளத்துக்கு எல்லாம் அள்ளிக்கிறோம், அதுக்கு பதிலா ஜெலன்ஸ்கியை மன்னரா அறிவிக்கிறோம், இல்ல அதிபராகவே இருக்கட்டும், உன்னைய முழுசா ரவுண்ட் the clock அமெரிக்க படைகள் பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டா மனுஷன் கொடுத்துருவாரு. இப்ப பூனைக்குட்டி வெளில வந்துருச்சா? என்னைய வாடா ஊர் பூரா உட்காந்து காமெடின்னு பேசுறீங்க, நான் எவ்வளோ பெரிய சகுனி தெரியுமா அப்படின்னு அண்ணன் அமெரிக்காட்ட டீல் பேசியிருக்காரு. இந்த மாதிரி பல சகுனிகளை அண்ணன் அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியா போன்ற நாடுகள்லாம் பார்த்துருக்கார்கள், அடக்கி இருக்கார்கள். அதே மாதிரி டிக்கெட் கில்ஸும் கொடுத்துருக்கார்கள். அதனால ஜெலன்ஸ்கி தாங்குறாரா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். அதே சமயம் இவர் இதே பிளான்ல தொடர்றாருன்னையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.